போதகர்கள் நல வாரியம் அமைக்க வாக்குறுதி அளிக்கும் கட்சிக்கே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கிறிஸ்தவர்களின் ஆதரவு. கோவையில் பேராயர் ஜெயசிங் பேட்டி. கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராய என்னும் கிறிஸ்தவ அமைப்பின் நிறுவன தலைவர் பேராயர் ஜெயசிங் உள்ளிட்ட மத போதகர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் பல்வேறு கிறிஸ்தவ திருச்சபைகளின் கீழ் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மதபோதகர்கள் சமய பணி ஆற்றி வருவதாகவும், சிறுபான்மை மக்களின் காவலர்கள் என கூறிக்கொள்ளும் திமுக கடந்த தேர்தல் அறிக்கையில் மத போதகர்களுக்கு என தனி நலவாரியம் அமைக்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தனர். ஆனால் நான்கு ஆண்டுகளாகியும் அதனை நிறைவேற்றவில்லை எனவும், விரைவில் முதல்வரை சந்தித்து இது தொடர்பாக மனு அளிக்க இருப்பதாகவும், தேர்தல் நெருங்கும் வேளையில் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து தங்களது கோரிக்கை தொடர்பாக வலியுறுத்த இருப்பதாகவும் தெரிவித்தனர். இப்போது அமைக்கப்பட்டுள்ள உபதேசியர் பணியாளர் நலவாரியம் என்பது கிறிஸ்தவர்களாகிய எங்களை பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்த்து அதை துவக்கியுள்ளனர். இதுகுறித்து முதல்வரிடம் அமைக்கப்பட்ட வாரியத்தால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. போதகர் நலவாரியம் வேண்டும் என கடிதம் மூலம் வலியுறுத்தப்பட்டது. தமிழக கிறிஸ்தவர்களின் முன்னேற்றத்திற்காக எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயம் அனைத்தும் ஒன்று சேர்த்து எட்டு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ஊழியர்களும் போதகர்களும் தமிழகத்தில் உள்ளனர் என்பதை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னிறுத்துவோம். குறைந்தது அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் கிறிஸ்தவர்களில் உள்ளனர். கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக போதகர் நலவாரியம் அமைக்கப்படும் என தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தது. அதை நம்பி நாங்கள் ஓட்டளித்தோம். யார் எங்களது கோரிக்கைகளை ஏற்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு எழுத்து மூலமாக எந்த கட்சி முன்வருகிறதோ அவர்களுக்கு ஆதரவு தர இருக்கிறோம். போதகர்கள் நல வாரியத்தை முன்னெடுத்து நிற்பவர்களை ஆதரிக்க அறுபத்தி ஐந்து லட்சம் கிறிஸ்தவர்கள் கண் விழித்தார்கள். இவ்வாறு அவர் தெரிவித்தார். பேட்டியின் போது எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி, பேராயர் தீனதயாளன், கோவை மாவட்ட பேராயர் ஜெபராஜன், ஆயர்கள் கார்த்திக், சுரேஷ் மோசஸ் மற்றும் பேராயத்தின் பொறுப்பாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.
சார், என்னுடைய பேர் ஜெய்சிங். எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயம் பேராயர பிரதம பேராயராக இருக்கிறேன். இன்று வந்த நோக்கம் உங்களை சந்திக்க இருக்கிறேன். எங்கள் போதகர் நல வாரியம் குறித்து விரிவான ஒரு விளக்கம் கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம். கடந்த முறை சிறுபான்மை காவலாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் கிறிஸ்தவ போதகர் நலவாரியம் அமைப்போம் என்று உறுதி செய்தார்கள். நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டன. ஆனாலும் அவர்கள் பிற்படுத்தோர் பட்டியலில் உபதேசர் நல பணியாளர் நலவாரியம் அமைத்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதில் எவ்விதத்திலும் எங்களுக்கு பயனில்லை என்று மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு கடிதம் கொடுத்தோம். அத்துறையை சார்ந்த சிறுபான்மையுடைய அமைச்சர் கொடுத்தோம். அவர்களுக்கு அப்புறம் பிற்படுத்தல் பட்டியல் ஒரு உருவாக்கப்பட்ட நலவாரியம் உபதேசியர் என்று சொல்லப்பட்டவரை நாங்கள் முழுமையாக புறக்கணிக்கிறோம் என்ற தகவலையும் சிறுபான்மை தலைவர், அப்போது இருந்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் நாங்கள் தெரிவித்தோம். இது அனைத்தும் நாங்கள் எழுத்து மூலியமாக தெரிவித்தோம். ஆனால் ஒரு சிலர்கள் அதை எடுத்து போய் அதை வாங்கி பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு வாரியம், ஒரு போதகர் என்பது ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவன், அவர் நடத்துவதுதான் அந்த ஆராதனை. ஆனால் உனக்கு நாங்கள் எதுவும் செய்யவில்லை, உன் திருச்சபையில் பணி செய்கின்ற ஒரு பணியாளருக்கும் உனக்கு துணையாக இருக்கின்ற ஒரு உபதேசியருக்கு உடன் ஊழியருக்கு நான் செய்கிறேன் என்று எடுத்திருக்கிறார்கள். அதை மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி இது மாதிரி எட்டே கால லட்சம் மத போதகர்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு இது அமைத்து கொடுத்தால் எட்டரை லட்சம் குடும்பத்தில் இருக்கின்ற அறுபத்தஞ்சு லட்சம் கிறிஸ்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று மீண்டும் ஒரு வடிவம் கொடுக்க தமிழக முதல்வர் அவர்களை சந்திக்கவும் நாங்கள் இருக்கிறோம். இது வருகின்ற தேர்தலை மையப்படுத்தி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் ஒரு கோரிக்கையாக நாங்கள் கொடுக்கிறோம். இந்த கட்சி அந்த கட்சி என்று இல்லாமல் அனைத்து கட்சியும் நாங்கள் கொடுத்து அவர்கள் கொடுக்கின்ற தேர்தல் அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டு நாங்கள் கலந்தாய்வு செய்யப்பட்டு ஒட்டுமொத்த கிறிஸ்தவனுக்கு அது பயன். இது எங்களோடு இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு ஜீவ அமைத்து ஒரு வாரியம் அமைத்தால் ஒட்டுமொத்த கிறிஸ்தவனும் பயன்படலாம். அந்த நோக்கத்தில் தான் செயல்படுகிறது. அதனால நாங்கள் அதை உறுதி செய்து சந்திக்க இருக்கிறோம். ஆனால் இதே போலதான் ஒரு ஒரு இடத்திலும் மத போதகர் மத போதகர் என்று அனைவரும் பேசுகிறார்கள். ஆனால் மத போதகருக்கு நலவாரியம் கிடையாது, உபதேசியர் இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த கோவை மாவட்டத்துல கிறிஸ்துவ மத போதகர் கைது என்று வருகிறது செய்தியில். இதே மத போதகர் கிறிஸ்தவர், கிறிஸ்தவ போதகர் மரணம் என்று வருகிறது, விபத்தில் சிக்கினால் வருகிறது, இவர் பிரசங்கித்தான் வருகிறது. ஆனால் பத்திரிகைகளோ அரசாங்கம் சொல்வதிலோ அமைச்சர் பேசுவதிலோ கிறிஸ்தவ மத போர்களை எண்ணுகிறவர்கள் அவர்களுக்கு வாரியம் வாரியம் அமைப்பதில் மட்டும் அவர்கள் ஏன் இப்பேற்பட்ட ஒரு செயலில் இருக்கிறார்கள்? ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கு போதகருக்கு நலவாரியம் அமைத்தால் இவர்கள் இன்னும் முன்னேற்றம் அடைந்துள்ளார்களோ என்பதில், எங்களுக்கு சிறுபான்மை காவலன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், எல்லாரை விட எங்கள் கர்த்தர் எங்களுக்கு பாதுகாப்பு. இருந்தாலும் நாங்கள் வாழுகின்ற பதிவு செய்யப்பட்ட இந்திய அரசாங்கத்தில் பதிவு பண்ண மத்திய மாநில அரசு அதிகாரிகள் கீழ் தான் நாங்கள் செயல்படுகிறோம். நாங்கள் தன்னிச்சையாக இல்லை. எங்களுக்கு ஒரு வாரியத்தை அமைங்க, ஒரு கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிற திட்டத்தை நாங்கள் செய்கிறோம்.
திருச்சபை கட்ட போனா அப்ரூவல் இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு வகை வகை செய்யுங்கன்னு சொல்றோம். ஒரு வகைப்பாடு உருவாக்குங்க. எங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு திருச்சபைகள் இருக்கிறது. ஃபாலோ பண்ணுகிறவர்கள் இன்னும் வெளியே வர முடியாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, வெளியே தெரியல. அவங்க எல்லாம் தான் இந்த பேராயத்தில் எங்களுக்கு மட்டும் என்று சொல்லாமல் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் நலனுக்காக தான் இப்பொழுது நான் உங்களோட பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இவர் நிறைவேற்றவில்லை என்று இல்லை, கண்டிப்பாக இந்த அரசு நிறைவேற்றணும்னா நேரங்கள் இருக்கு, காலங்கள் இருக்கு. நாங்கள் ஆகஸ்ட் அக்டோ ஆகஸ்ட் மாதத்தில் முதல்வர்களை இன்னும் நேரில் ஒரு முறை சந்தித்து மனு கொடுக்க உள்ளோம். இது மாதிரி அனைத்து கட்சி தலைவர் நாங்கள் சந்திக்க போறோம்னு அவங்களுக்கு தெரிவிக்க போறோம். அதுக்குள்ள அவங்க அறிவித்தால் வரவேற்கத்தக்கதாக இருக்கும். தேர்தலை நாங்கள் என்னாலும் புறக்கணிக்க மாட்டோம். வாக்களிப்பது எங்களுடைய குடியுரிமை.